மாநகர காவல்துறையில் நான் கடந்த வாரம் அளித்த புகார் தொடர்பாக இன்று என்னை விசாரிக்க அழைத்தனர். ஜி ஸ்கொயர் நிறுவனம் வருமான வரித்துறை அட்டாச் செய்த சொத்துக்களை பொதுமக்களை ஏமாற்றி விற்பனை செய்ய முயற்சி செய்து வருகிறது. ஜி ஸ்கொயரின் விளம்பரத்தால் அப்பாவி பொதுமக்கள் ஏமாறுவார்கள். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக நான் கடந்த வாரம் காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்திருந்தேன். அதன் அடிப்படையில் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் எனக்கு சம்மன் அளித்து இன்று இந்த புகார் தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள், இந்த புகார் தொடர்பாக உங்களிடம் என்ன ஆதாரங்கள் இருக்கின்றன என்ற விவரங்களை எல்லாம் கேட்டார்கள். என்னிடம் இருந்த விவரங்களை எல்லாம் நான் காவல்துறை அதிகாரிகளிடம் அளித்துவிட்டு வந்திருக்கிறேன். இந்த வழக்கில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக என்னிடம் உறுதி அளித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை சென்னை மாநகர காவல்துறை சரிவர விசாரணை செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் விசாரணை செய்யவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகி இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்றும் நான் கோரிக்கை விடுக்க இருக்கிறேன். இன்னைக்கு நடந்தது அவ்வளோதான். கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க.
சார், இதுக்கு முன்னாடி
சார், வருமான வரித்துறை வந்து கைப்பற்றின இடத்த தான் ஜி ஸ்கொயர் விற்க முயற்சி தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க. இப்போ அந்த இடம்லாம் என்ன நிலையில சார் இருக்கு? மீண்டும் அதே செயல் செயலில் ஈடுபடுறாங்களா?
அந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் நான் காவல்துறையில் புகார் அளித்த பிறகு ஜி ஸ்கொயர் நிறுவனம் வருமான வரித்துறை அட்டாச் செய்த சர்வே எண்கள் வேறு, நாங்கள் இப்போது விற்பனை செய்யும் சர்வே எண்கள் வேறு என்று ஒரு விளக்கத்தை அவர்கள் காவல்துறையிடம் அளித்திருந்தார்கள். நான் பொய்யான புகார் தெரிவித்துள்ளேன் என்று என் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு அந்த கடிதத்திலே தெரிவித்திருந்தார்கள்.
அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கரப்ஷன் அதிகமாக இருக்கு சொல்லிட்டு போனதா சொல்றாங்க அப்படின்னு.
யாராவது வாட்ஸ்அப்ல ஒரு நியூஸை போட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு கேள்வியா கேட்பீங்களா பிரதர்?
வாட்ஸ்அப்ல யாரும் போடலங்க
சொல்றதை கேளுங்க. நான் அங்க போய் பெரிய விஷயம் பேசணுன்றதுக்காக அன்னைக்கு கொடுத்தேன். இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது பற்றி மட்டுமல்லாமல் வேறு சில விஷயங்களையும் பேச வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்றேன். இங்க இருந்த அந்த புகார் விவரங்களையும் நான் அங்க கொடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான் விஷயம். இன்னைக்கு இது மட்டும்தான் இஷ்யூ, அதனால இங்க கொடுக்குறேன், அவ்வளவுதான். இது யாரோ சொல்றாங்கன்றதுக்காக.
இல்ல இல்ல சார், நீங்க எப்போ இல்ல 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 சார், எப்பவுமே வந்து நீங்க உள்ள வந்து பத்திரிகை சந்திப்பு எதுவும் கொடுக்காம எப்பவுமே வந்து நீங்க வெளியே தான் வந்து கொடுத்துட்டு போறீங்க. இந்த சேனல்ஸ்லாம் வந்து கொடுக்காம போறீங்க.
ஆமா, ஏன் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் உள்ள விடுறாங்களா?
இல்ல சார், நான்
யூடியூப் சேனல்ஸ் எங்க இருக்கோ அங்கதான் நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவேன், புரியுதுங்களா? அங்க உள்ள வந்து யூடியூப் சேனல்ல அலோ பண்றது இல்லை.
பத்திரிகையாளர்
அதனால யூடியூப் சேனல் எங்க இருக்கோ நான் அங்கதான் இன்டர்வியூ கொடுப்பேன்.
சேனல்ஸ் தனியாக கொடுப்பீங்க சார்?
கொடுக்க முடியாது.
சார்,
சேனல் இங்க வந்து போட சொல்லுங்க, எடுத்துக்க சொல்லுங்க.
ஆனா இப்போ ஜி ஸ்கொயருக்கு வந்து உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கல, அதனாலதான் நீங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணிக்கிறீங்க, நிறைய இடத்துல வந்து நீங்க பணம் வாங்கிட்டீங்க, அதனால அவங்க பத்தி மறுபடியும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கிறாங்க.
எந்தெந்த நிறுவனங்களை பற்றி நான் மீண்டும் பேசுவதில்லை.
அதாவது வந்து மணல் கடத்தல் செஞ்ச ஒருத்தவங்களை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, திமுக ஆட்சிக்கு வந்து ஆதரவா பேசிட்டு எதிர்த்து வராங்க நிலைப்பாடு, அப்புறம் அதிமுகவோட நிலைப்பாடு, இது வந்து உங்களோட மாற்றங்கள் தெரியுது. அதனால
எல்லா நேரத்திலையும் ஒரே நிலைப்பாட்டோட இருக்க முடியாது.
தொடர்ந்து வந்து திமுக பத்தி தான் வந்து நம்ம குற்றச்சாட்டு அதிகமா திமுக பத்தி தான் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க தவிர்த்து
முக்கியமா நீங்க அனுபவம்
ம்
மற்ற கட்சிக்காரர்களோ இல்லை மற்ற ஆட்சிகளோ இப்போ கரப்ஷன் பண்ணது இல்லையா? அது
தமிழ்நாட்டில் எது ஆளுங்கட்சி?
இல்ல, உங்களுக்கே தெரியாது இல்லைங்களா? என்ன ஆளுங்கட்சி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
எது ஆளுங்கட்சி சொல்லுங்க, கேக்குறீங்களா சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க எது ஆளுங்கட்சி. இங்க சொல்லுங்க.
தெரியாது தொடர்ந்து
சார், இன்றைக்கு அறப்போர் வந்து
நான் கேட்டது வந்து அலுவலகத்துல அந்த சிறப்பான காசு இது எல்லாமே வந்து அதிமுக தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதனாலதான் நீங்க விமர்சிக்க அந்த கேள்வி நான் உங்களுக்கு கேட்டேன்.
ஆந்திரால ஒரு வங்கியை கொள்ளையடிச்சிட்டு வந்துதான் நான் அந்த ஸ்டுடியோவை ஸ்டார்ட் பண்ணேன், சரிங்களா? ஆமாங்க, போய் கேட்டு பாருங்களேன்.
ஜி ஸ்கொயர் நிறுவனம் சார்பில் உங்க மேல வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க.
ஜி ஸ்கொயர்
இந்த மாதிரி நீங்க பணம் கேட்டு மிரட்டுவதாக அவங்க வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அது இப்ப எந்த கட்டத்துல இருக்கு?
பணம் கேட்டு மிரட்டுறதெல்லாம் அவர்கள் வழக்கு தொடுக்கவில்லை, அவதூறு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். நான் ஜி ஸ்கொயரை பற்றி பேசக்கூடாது என்று சென்னை உயர் நீதிமன்றத்திலும் எழும்பூர் நீதிமன்றத்திலும் அவதூறு வழக்கு தொடுத்திருந்தார்கள். அது நிலுவையில் இருக்கு. நான் அந்த நீதிமன்றத்தில் எதிர்கொண்டேன்.
ஜி ஸ்கொயர் விவகாரம் வந்து
ஒரு ஒன்பதாயிரம் பேர் வந்து ஒரு பினாமி மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னா ஒன்பதாயிரம் மக்கள்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் தான். அப்படி இருக்கும்போது அது வெளிப்பாடு தெரிஞ்சிருங்க. ஒரு நிறுவனம் வந்து ஒரு தவறான நடவடிக்கையில ஈடுபடுதுன்னா அவங்க நீங்க புகார் கொடுக்கும்போது இதை மூடி மறைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவங்க மேல
நீதிமன்றத்தை நாடுவது ஜி ஸ்கொயர் நிறுவனம் நீதிமன்றத்தை நாடுவதன் நோக்கம் ஜி ஸ்கொயர் பற்றி நான் எங்கும் பேசிவிடக் கூடாது என்பதற்காக.
காசா கிராண்ட் பத்தி கூட முன்னாடி பேசிருக்கீங்க.
நான் காசா கிராண்ட் பற்றி இது வரைக்கும் நான் பேசவில்லை. ஃபர்ஸ்ட் காசா கிராண்ட் ஸ்கேம் என்ன ஸ்கேம்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது. நான் அந்த விஷயத்தை விசாரிக்காம எந்த விஷயத்தையும் நான் கையில் எடுக்கிறது இல்லை. நான் என்ன சொல்றேன், ஜி ஸ்கொயர் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன், நீங்களும் மீடியா தானே, காசா கிராண்ட் பத்தி நீங்க பேசுங்க, எல்லாரும் பேசுங்க, எல்லாரும் பேசினா தானே தீர்வு கிடைக்கும்.
முடிவு என்ன?
ம்
ஜி ஸ்கொயருக்கான இந்த பிரச்சனைக்கான முற்று பெறதுக்கு முடிவு என்னவா இருக்கும்?
அந்த நிறுவனத்தை மூடுறதா முடிவா இருக்கும், வேற என்ன இருக்க முடியும்? திமுகவோட கருப்பு பணத்துல நிறுவனம் தொடங்கினீங்கன்னா திமுக முடியும் போது இதுவும் முடி சேர்ந்து முடிய வேண்டியதுதான், அதுதான் முடிவா இருக்கும்.
தொடர்ச்சியா வந்து இந்த ஜி ஸ்கொயர் விவகாரம் வந்து நீங்க ஒரு வாட்டி வந்து எழும்பூர் நீதிமன்றத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, ரெண்டாவது வந்து மறுபடியும் மூணாவது பிரச்சனை. தொடர்ந்து வந்து ஜி ஸ்கொயர் பற்றி மட்டும்தான் வந்து இதுவாக இருக்கு, கருத்தா இருக்கு. இது வந்து எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஜி ஸ்கொயர் பத்தி வேறு யாரும் பேசுவதில்லை, அதனால தான் நான் தொடர்ந்து ஜி ஸ்கொயர் ஆ நிச்சயமா இல்லைன்னு நினைக்கிறேன்.
தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். தைரியமே கிடையாது இல்லைங்களா? உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. அப்ப தைரியம்.
அப்படித்தானே இருக்கேன், அப்படிதான் இருக்கேன். ஆ அவ்வளோதானே? ஓகேவா? Thank you.